கிணற்றுக்கு மேலே மேற்பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோணிப்பை இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சணல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கோணிப்பை, சணல், சாக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டும்போது எதனால வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிணத்தை மூடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருக்காங்க பார்த்திங்களா. இது எதனால அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறோம், பார்த்துக்குங்க. ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஒரு கிணறு வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கிணறு வெட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பார்த்த தண்ணி வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே இதுக்கும் கீழே இதுக்கு என்ன ஆழப்படுத்தலாமா இல்லை சைடு போருக்கு இது அமைக்கலாமா, இதுக்கு வந்து கொஞ்சம் நீரோட்டம் பார்த்து கொடுங்க அப்படின்னு நம்மளை கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம அங்கே போய் பார்த்து என்ன சொன்னோம் எது சொன்னோம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் நம்ம எங்கே வந்து நீரோட்டம் பக்கம் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க. ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் போகிற வழியில் வடபழனி அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அந்த ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் கிணறு வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 50 அடியாட்ட போயிடுச்சு. அதுக்கு கீழே ஆழப்படுத்தலாமா இல்லை வேண்டாமான்னு தான் நம்மளை செக் பண்ண சொன்னாங்க. சைடு போரும் வந்து ஓட்டுற மாதிரி இருந்தால் எந்தெந்த திசையில் ஓட்டலாம் அப்படின்ட்டு பார்க்க சொல்லியிருந்தாங்க. சரிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணறு வெட்டுவதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நம்ம எல்லா பக்கமுமே சொல்கிறது தான், ஒரு டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு கிணறு வெட்டுங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அது எதனால சொல்கிறோம் அப்படிங்கிறது நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். இப்போ இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதை என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா டெஸ்ட் பாயிண்ட் எதுவுமே ஓட்டி பார்க்கல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 50 ஏட்டை போயிடுச்சு. ஒன்றும் பெருசாக வந்து கசிவில் இல்லை. ஒரு பக்கம் மட்டும் ஓரளவுக்கு நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணுது. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல் அடுத்தடுத்து ஒரு சில இடத்துல மாறினாலும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் சப்போர்ட் பண்ணல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே என்ன ஆழப்படுத்தலாமா வேண்டாம்ட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. சரிங்க. இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிணத்து சுற்றி சரௌண்டிங் எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65 to 70 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை தண்ணியாக சப்போர்ட் பண்ணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கசிவில் தான் இருக்குமோ தவிர பெருசாக வந்து நம்ம தண்ணி எதிர்பார்க்க முடியாது அப்படின்ட்டு நம்ம அந்த இடத்த சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி சைடு போர் அமைக்கலாமான்னு வேண்டாமான்னு கேட்டாங்க. சைடு போர் அமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 திசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போர் அமைக்கிறதுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சைடு போர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிணறு இருக்கிற நில மட்டத்திலேருந்து வச்சு ஓட்டலாம். மீதி ஒரு 3 சைடு போர் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிணத்துல வச்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். மேலே தான் வந்து நீர் மட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு 5 அடி இல்லைன்னா ஒரு 7 அடியாட்டம் தூக்கி வச்சு தான் ஓட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம். சரி. அதுக்கப்புறம் தோட்டத்துக்காரர் என்ன சொன்னார்னா வந்து பார்த்திங்கன்னா மேலே நெத்து போருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் ஒரு பாயிண்ட் ஒன்று மார்க் பண்ணி கொடுங்க. சப்போஸ் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லைன்னா நம்ம நில போர் நெத்து போர் அமைச்சு கூட அந்த போர் தண்ணியை வந்து கிணத்துல விட்டு கிணத்துலேருந்து நம்ம பம்ப் பண்ணி விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வேறு ஒரு பாயிண்ட் ஒன்று மார்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாம் சரி அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிணத்து பக்கத்தில் இருந்து ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு சைடு போருக்கு கிணத்து ஆழப்படுத்தினா இவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெத்து போர் அமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க சொன்னதுக்கு இந்த இடத்துல அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் நம்ம மையத்தை. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர், அதாவது 3 நீர் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமாக கிடச்சிது. அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம் ஒன்று ஈக்கு மட்டமாக கிடச்சிது. 4 மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும்னு கேட்டதுக்கு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 வரைக்கும் இந்த இடத்த நம்ம டார்கெட் கொடுத்துருக்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு டு 2.5 இன்ச்சு கண்டிப்பாக வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம மட்டம் எத்தனை எத்தனை அடியில் பிட்டு பிட்டாக வரும் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 150 டு ஒரு 200 அந்த ரேஞ்சில் ஃபஸ்ட்டு மட்டம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 டு ஒரு 500 அந்த ரேஞ்சில் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 650 டு ஒரு 700 அந்த ரேஞ்சில் வரும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி சேர்த்து 750 வரைக்கும் நீங்கள் ட்ரில் பண்ணிங்கன்னா போதும் அப்படின்னு நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தோம் பார்த்திங்களா, அதாவது சாக்கு இல்லைன்னா கோணிப்பை வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கு மேற்பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டும்போது எதுக்கு போடுறாங்க அப்படின்ட்டு. அது எதுக்காகனா வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம் வந்து அழிய ஒரு கல் உளுந்து வந்து பார்த்திங்கன்னா சேதமடைகிற மாதிரி ஏதாவது விவசாயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல வெடி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கல் வந்து மேலே சிதறி போய் பக்கத்து வீட்லேயோ இல்லை பக்கத்து தோட்டத்துலேயோ விழக்கூடாது. அதுக்காக வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சாக்கு இல்லைன்னா கோணிப்பை வந்து பார்த்திங்கன்னா தைச்சி படுத்தா மாதிரி போட்டு மூடிட்டாங்க அப்படின்னா வெடி வச்சு வெடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கிணத்துக்குள்ளேயே விழுந்துடும், மேலே வந்து செதறி வராது. அதுக்காகத்தான் அது வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? அதாவது இது போன்ற உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு முறையிலோ விவசாய தோட்டத்துலேயோ இல்லை இண்டஸ்ட்ரியிலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போர் பார்க்க நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்கோம், நெத்து போருக்கு நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்கோம். அது ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நம்ம வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா? இதை தவிர யாராவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.